Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் தூக்கி போடக்கூடிய தேங்காய் சிரட்டையை வச்சு நம்மளுடைய டெய்லி லைஃப்க்கு எந்த அளவுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நிறைய டிப்ஸோடு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். தேங்காயை உடைக்கிறதுக்கு ரொம்பவே சிரமமாக இருந்துச்சுன்னா இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்காயில் இருக்கிற அந்த நார் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணியில் நனைச்சிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மட்டும் ஃப்ரீசரில் வச்சுருங்க. இந்த தேங்காயில் பார்த்தீங்கன்னா 3 கண் இருக்கும். அந்த 3 கண்ணை ஒட்டி 3 கோடு மாதிரி இருக்கும். அந்த கோடுலேயே வச்சு நீங்கள் நல்லா தட்டுனீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக உடச்சி எடுத்துடலாம். இனிமேல் தேங்காயை உடைக்கிறதுக்கு அந்த 3 கோடை பாயிண்ட் அவுட் பண்ணி தட்டுனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக உடைச்சிடலாம். தேங்காயை நம்ம 2 பாதியாக உடைப்போம் இல்லையா, அந்த ஒரு பாதியை லைட்டாக வச்சு தட்டினீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரிங்கு ஷேப்புக்கு தனியாக உடஞ்சி வரும். அதை வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இதுக்காக செம்பா புட்டு மாவு தான் நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த புட்டு மாவு வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்ல புட்டு மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை கொஞ்ச நேரம் மூடி போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு ஊற விட்டுருங்க. இதுக்கப்புறம் ஒரு தேங்காய் சிரட்டை எடுத்துருக்கிறேன். அதை ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தேங்காய் பூ போட்டிருக்கேன். அதுக்கு மேலே ரெடி பண்ணி வச்சிருக்கிற புட்டு மாவு போட்டிருக்கிறேன். இதே போல் தேங்காய் சிரட்டை நிரம்புற வரைக்கும் கொஞ்சம் புட்டு மாவு கொஞ்சம் தேங்காய் பூ இந்த மாதிரி போட்டு லேயராக ஃபார்ம் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு லேயரும் போடும் போது கை வச்சு ரொம்ப டம்ப் பண்ணி அழுத்தி போட வேண்டாம். இந்த மாதிரி லேசாக போட்டுட்டு கடைசியாக கொஞ்சம் தேங்காய் பூ போட்டுக்கலாம். போட்டுட்டு லைட்டாக வந்து கை வச்சு அழுத்தி விடுங்க. புட்டுக்குடத்தில் நம்ம மாவு தேங்காய் இதெல்லாம் ஃபில் பண்ணதுக்கப்புறமா கடைசியாக கொஞ்சமாக இந்த மாதிரி அழுத்தி விடுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி தான் இதுவும். ரொம்ப போட்டு அழுத்த வேண்டாம், லைட்டாக வந்து அழுத்தினாலே போதும். வீடியோவில் உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் ஒன்றே ஒன்று ரெடி பண்ணி காட்டியிருக்கிறேன். உங்களுக்கு எத்தனை வேணுமோ இதே போல் நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நம்ம ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறோம். இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை நல்லா வந்து சூடாகி வரும்போது இட்லி பிளேட்டை உள்ளே வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே தேங்காய் சிரட்டையை வச்சு மூடி போட்டு கரெக்டாக ஒரு 15 நிமிஷத்துக்கு வேக வச்சாலே போதும். புட்டு ரொம்ப சூப்பராக வெந்து வந்துடும். இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் வச்சும் வேக வச்சு எடுக்கலாம். இன்னொரு மெத்தட்லையும் வேக வச்சு எடுக்கலாம். ப்ரெஷர் குக்கரில் இன்னொரு ரெசிபி செய்யறதுக்காக உருளைக்கிழங்கு, உப்பு, தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். மூடி போட்டு வேக வைக்க போகிறேன். இந்த மூடியில் கேஸ்கெட், விசில் நான் எதுவுமே போட போகிறது கிடையாது. மூடி போட்டு நல்லா டைட்டாக மூடிட்டு இதே டைமில் நம்ம இன்னொரு ரெசிபியும் செய்ய போகிறோம். இன்னொரு தேங்காய் சிரட்டையில் இதே மாதிரி புட்டு மாவு, தேங்காய் பூ இதெல்லாம் போட்டு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போது விசில் போடுற அந்த இடத்துல இந்த தேங்காய் சிரட்டையை இந்த மாதிரி போட்டு விட்டுறலாம். ஏன்னா வந்து தேங்காய் சிரட்டையில் அடியில் வந்து இந்த 3 கண்ணு இருக்கும் இல்லையா, அதில் ஒரே ஒரு கண்ணை வந்து ஓப்பன் பண்ணி விட்டுருங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு விசில் போடுற இடத்துல இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். ஒரே டைமில் புட்டு உருளைக்கிழங்கு ரெண்டுமே வெந்து வந்துடும். புட்டுக்கு நம்ம சைட் டிஷ் பண்ணுறதுக்காக ஏதாவது செய்வோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி டைமில் குக்கரை யூஸ் பண்ணும்போது சேம் டைமில் இந்த ரெசிபியை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா லஞ்சுக்கு ஏதாவது செய்ய போகிறீங்க அப்படின்னா முன்கூட்டியே அதை வேக வைக்கும் போது இந்த மாதிரி தேங்காய் சிரட்டையை மேலே வச்சு கூட வேக வச்சுக்கலாம்.
புட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா தேங்காய் சிரட்டையை இந்த மாதிரி பிளேட்டில் வச்சு லைட்டாக டேப் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம். ஆல்ரெடி வந்து கொஞ்சம் புட்டு மாவை புட்டு குடத்தில் வச்சு நான் வேக வச்சு எடுத்துருக்கிறேன். புட்டு குடம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி அழகாக வேக வச்சு எடுக்கிறதுக்கு நீங்கள் தேங்காய் சிரட்டையை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி நாட்டு சக்கரை வாழைப்பழம் போட்டு சர்வ் பண்ணிங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைனா வந்து தேங்காய் பால் கூட ஊற்றி நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். ஸ்பைஸியாக சாப்பிட்றது பிடிக்கும் அப்படின்னா கடலைக்கறியோடு சர்வ் பண்ணிக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு மெத்தடில் வேக வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ ப்ரெஷர் குக்கரில் போட்டு வேக வச்சதை இப்போ நான் டேப் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கும். ஸோ இந்த மெத்தட்லையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ தூக்கி போடக்கூடிய தேங்காய் சிரட்டையை புட்டு அவிக்கிறதுக்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் இதை நீங்கள் செஞ்சுட்டு மூடி வைக்கிறீங்க அப்படின்னா இதை அப்படியே கூட நீங்கள் போட்டு மூடியாக யூஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுக்கலாம். தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். புட்டு கூட இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி புட்டு ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது, தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தேங்காய் சிரட்டையில் இருக்கிற அந்த நாரெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கத்தியை வச்சு நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க. கத்தியை நல்லா ஷார்ப் பண்ணிவிட்டு தேய்ச்சிங்க அப்படின்னா அதில் இருக்கிற பெரிய பெரிய நார் எல்லாமே ரொம்ப ஈஸியாக கீழே விழுந்துடும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா தேய்ச்சிங்க அப்படின்னா நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். டெய்லியுமே ஏதாவது ஒரு ரெசிபி செய்யறதுக்கு நம்ம தேங்காயெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது சிரட்டையை தூக்கி போட்டுறாமல் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நிறைய விஷயத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லியில் நம்ம வாஷ் பண்ணுறோம் அப்படின்னா கிண்ணத்தில் போட்டு வாஷ் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா ஜல்லடையில் போட்டு வாஷ் பண்ணுவோம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி தேங்காய் சிரட்டையாக எடுத்துக்கோங்க. அதில் போட்டு டேரெக்டாக டேப் வாட்டர் ஓப்பன் பண்ணி வாஷ் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஹோல்ஸ் வழியாக அந்த தண்ணி எல்லாமே வெளியில் போயிடும். ஸோ நமக்கு வாஷ் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கிண்ணத்தில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு கையில் போட்டு வடிகட்டும் போது 1-2 இலைகள் வந்து கீழே போயிடும். ஸோ அந்த மாதிரி வேஸ்ட் பண்ணாமல் ரொம்ப ஈஸியாக வாஷ் அவுட் பண்ணுறதுக்கு இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டேரெக்டாக டேப் வாட்டரை ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே வாஷ் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஹோல்ஸ் வழியாக தண்ணியெல்லாம் வெளியில் போயிடும். இதை அப்படியே கூட கிண்ணமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு இலை கூட வேஸ்ட் பண்ணாமல் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த டிப் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இதுக்காக நான் ஒரு கண்ணாடி பாட்டில் தான் எடுத்திருக்கிறேன். இப்போ இதுக்கு மேலே தேங்காய் சிரட்டையை வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி தேங்காய் சிரட்டையை எடுத்துக்கோங்க. ஒரு பாட்டிலேருந்து இன்னொரு பாட்டிலுக்கு ஆயில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு ஃபனலுக்கு பதிலாக இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கிற தேங்காய் சிரட்டையை ஃபனல் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செய்யும் போது ஆயில் கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாது, கீழே சிந்தாது. அதே மாதிரி ரொம்ப ஈஸியாக ஊற்றிடலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டிப்பும் கூட. இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கிற தேங்காய் சிரட்டை தான் நான் எடுத்திருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு மேலே இந்த தேங்காய் சிரட்டையை வச்சிடலாம். இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிருக்கிறேன். இப்போ வெள்ளைக்கரு தனியாக மஞ்சக்கரு தனியாக நம்ம பிரித்து எடுக்கணும் அப்படின்னா ஜல்லிக்கரண்டி, அதாவது சின்ன சின்னதாக ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி அந்த கண்ணு கரண்டி தான் நம்ம எடுப்போம் இல்லையா? ஸோ அதில் வந்து நம்ம போட்டு இந்த மாதிரி பிரித்து எடுப்போம். அப்படி இல்லைன்னா முட்டையில் ஒரு சின்னதாக ஓட்டை போட்டுட்டு நம்ம இந்த மாதிரி திருப்பிட்டு வெள்ளைக்கரு தனியாக மஞ்சக்கரு தனியாக நம்ம பிரித்து எடுப்போம். அது பெரிய டாஸ்க்காக இருக்கும். ஸோ அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கிற தேங்காய் சிரட்டையில் முட்டையை ஊற்றிட்டிங்க அப்படின்னா மஞ்சக்கரு மேலால் இந்த மாதிரி தங்கிரும். அந்த வெள்ளைக்கரு ஃபுல்லாகவே கீழே அப்படியே வந்து ஃபில்டர் ஆகி பவுலில் போயிடும். ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நம்ம வெள்ளைக்கரு மட்டும் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா தனித்தனியாக பிரித்து எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கிற தேங்காய் சிரட்டையில் ஊற்றுனீங்க அப்படின்னா மஞ்சக்கரு தனியாக வெள்ளைக்கரு தனியான்னு ஈஸியாக தனித்தனியாக பிரித்து எடுத்துடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இதுக்காக தேங்காய் சிரட்டையில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு மூடி அளவுக்கு வினிகர், ஒரு பாதி லெமன் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இதை நான் ஒரு க்ளீனிங் பர்பஸ்க்கு தான் யூஸ் பண்ண போகிறேன். இந்த மாதிரி ஏதாவது லிக்விடில் நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படின்னா பவுலுக்கு பதிலாக இந்த மாதிரி தேங்காய் சிரட்டையை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லிக்விட் யூஸ் பண்ணி கேஸ் ஸ்டவ் எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேஸ் ஸ்டவ்வில் இருக்கிற அந்த டஸ்ட் எல்லாத்தையுமே ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெடி பண்ணி வச்சிருக்கிற லிக்விடை எந்த இடங்கள்லாம் கரைகள் அதிகமாக இருக்கோ அந்த இடங்கள்ல ஊற்றி விட்டுருங்க. எப்பயுமே கேஸ் ஸ்டவ்வை க்ளீன் பண்ணும்போது பர்னரை கவர் பண்ணிட்டு தான் க்ளீன் பண்ணுவோம். அந்த பர்னரை கவர் பண்ணுறதுக்கு பவுல் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக தூக்கி போடக்கூடிய தேங்காய் சிரட்டையை இந்த மாதிரி கவர் பண்ண யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இந்த தேங்காவுடைய பேக் சைடில் இருக்கிற இந்த நாரை இந்த மாதிரி நல்லா பிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிச்சு எடுக்கும் போது நல்லா சாஃப்டாக மாறிடும். இதை ரெண்டு பாதியாக பிரித்து மேலேயும் கீழேயும் வச்சு நல்லா உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. இதுக்காக காய்கறிகள்லாம் நமக்கு வாங்கும் போது கிடைக்கிற அந்த நெட் பேக் தான் நான் எடுத்துருக்கிறேன். அதில் தேங்காய் நாரை போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா டைட்டாக கட்டி எடுத்துக்கலாம். இது கலண்டு வராத அளவுக்கு டைட்டாக வந்து நல்லா நாட் போட்டு வச்சுக்கோங்க. கேஸ் ஸ்டவ்வை க்ளீன் பண்ணுறதுக்கு ஸ்க்ரப்பருக்கு பதிலாக இந்த மாதிரி தேங்காய் நாரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டீல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி கேஸ் ஸ்டவ்வை க்ளீன் பண்ணும்போது கரைகளை ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஆனால் கேஸ் ஸ்டவ் வந்து டேமேஜ் ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் சேஃபாக க்ளீன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி தேங்காய் நாரை நீங்கள் ஸ்க்ரப்பர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பிழிஞ்ச லெமனுடைய தோலை பேக் சைடில் திருப்பிட்டு கடைசியாக கேஸ் ஸ்டவ்வை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். கொஞ்சமாக டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா தொடச்சிட்டு ஸ்டாண்டெல்லாம் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இந்த கேஸ் ஸ்டவ் க்ளீனிங் வீடியோ இன்னும் டீட்டெயில்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலில் இருக்க போய் செக் பண்ணி பாருங்கள். அதில் இன்னுமே டீட்டெயில்டாக நான் சொல்லியிருப்பேன். பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் பிக்சர்ஸ் கூட நான் அட்டாச் பண்ணியிருப்பேன். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். சுத்தமாக க்ளீன் பண்ண தேங்காய் சிரட்டையை நல்லா இந்த மாதிரி எரிய வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா எரிஞ்சு அணைஞ்சதுக்கப்புறமா ரோஸ் வாட்டரும் கொஞ்சமாக லெமன் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 24 ஹார்ஸ்க்கு அப்படியே விட்டுட்டு நல்லா ஆக்டிவேட் பண்ணி எடுத்துக்கோங்க. 24 ஹார்ஸ் கழித்து இது நல்லா ஆக்டிவேட் ஆனதுக்கப்புறமா 2 டேஸ் நல்லா சன்ட்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. சார்கோல் பவுடர் இந்த மாதிரி தான் ரெடி பண்ணுறாங்க. இது ஆன்லைன்லலாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக காசு கொடுத்து சேல் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி வாங்காமல் வீட்டிலேயே இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது நிறைய விஷயத்துக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் வாங்குற சார்கோல் பவுடரில் கண்டிப்பாக ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் வீட்டிலேயே ரெடி பண்ணுற இந்த மாதிரி சார்கோல் பவுடரில் கொஞ்சம் கூட ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாமல் ரொம்ப க்ளீனாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதிலேருந்து கொஞ்சமாக தேவையான அளவுக்கு எடுத்து பவுலில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஜெலாட்டின் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டபுள் பாயிலிங் மெத்தடில் நல்லா வந்து ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இது கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக ஆரம்பிச்சிரும். இது கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா லைட்டாக வந்து திக்காக ஆரம்பிச்சிரும். இது ஒரு பேக் மாதிரி இருக்கும். உங்களோட ஃபேஸில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் இதை வந்து உங்களுக்கு கையில் அப்ளை பண்ணி காட்டியிருக்கிறேன். ஒரு 30 மினிட்ஸ் நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா ட்ரை ஆக ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறமா நீங்கள் பீல் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக பீல் பண்ணி எடுத்துடலாம். இது எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா வாயை சுற்றி மூக்குக்கு மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் நிறைய இருக்கும். ஸோ அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பீல் ஆஃப் மாஸ்க்கை வந்து வீட்டிலே ரெடி பண்ணிட்டு நீங்கள் அப்ளை பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு பீல் பண்ணும்போது அந்த ஒயிட் ஹெட்ஸ் பிளாக் ஹெட்ஸ் எல்லாமே அப்படியே ரிமூவ் ஆகி வந்துடும். ஃபேஸில் இருக்கிற ஒயிட் ஹெட்ஸ் பிளாக் ஹெட்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு பீல் ஆஃப் மாஸ்க்கெல்லாம் ஆன்லைனில் அவ்வளோ காசு கொடுத்து சேல் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி வாங்காமல் வீட்டிலே இந்த மாதிரி ரெடி பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும்.
உங்களுடைய ஃபேஸ்
ரொம்ப டேன் ஆயிருக்கு, ரொம்ப டல்லாக இருக்குது அப்படின்னா இது ஒரு மாஸ்க் மாதிரி அப்ளை பண்ணிட்டு வாஷ் பண்ணிங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே நல்லா பிரைட் ஆகிடும். ஆன்லைனில் வாங்கி எதுவும் ட்ரை பண்ணாமல் வீட்டிலே ரெடி பண்ணதை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இருக்காது.
நீங்கள் சென்சிட்டிவ்
ஸ்கின் பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா இந்த ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ரெஃப்ரெஷ்மெண்ட்டாகவும் இருக்கும். இதனுடைய டீட்டெயில்டு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, தேவைப்படுறவங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தூக்கி போடக்கூடிய தேங்காய் சிரட்டையை நம்மளுடைய டெய்லி லைஃப்பில் நம்ம எத்தனை விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இதோட
மட்டும் இல்லாமல் நம்மளுடைய டெய்லி லைஃப்பில் இன்னும் நிறைய விஷயத்துக்காக இந்த தேங்காய் சிரட்டையை யூஸ் பண்ணிக்கலாம். இதை இன்னும் என்னென்ன விஷயத்துக்காக நம்மளுடைய டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத கண்டிப்பாக ஒரு வீடியோவாக மேக் பண்ணி பார்ட் பார்ட்டாக பிரித்து ஃபியூச்சர் கண்டென்ட்டில் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபியூச்சர் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி அந்த டிப்ஸுமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சுன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் சஜஷன்ஸை கமெண்ட்ஸ்ல என்கிட்ட மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. இதே போல் இன்னும் யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much. Keep வாட்சிங்.